வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வீக பிரசன்னம், தெய்வீக கிருபைகள், தெய்வீக தயவு இந்த நாளிலும் நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகுகிற உணர்வோடு கூட கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்கலாம். இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை தொடர் போதனையாக 1 ராஜாக்களின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 26, 29, 34 இந்த அதிகாரங்களை முழுவதுமாக 3 வசனங்களிலே நாம் சில காரியங்களை தியானிக்க போகிறோம். வாசிக்கிறேன். 26. அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தன் தகப்பன் வழியிலும் அவன் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின அவனுடைய பாவத்திலும் நடந்தான். யெரொபெயாம் செய்ததும் 29 பாருங்க, இஸ்ரவேலை செய்ய பண்ணினதும் பாவ நிமித்தம் அவன் இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கு உண்டாக்கின கோபத்து நிமித்தம் அங்கே அகியா என்னும் தமது ஊழியக்காரனை கொண்டு சில வார்த்தைகளிலே தேவன் பேசுகிறார். இறுதியாக 34 பாருங்க, கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து யெரொபெயாமின் வழியிலும் அவன் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின அவனுடைய பாவத்திலும் நடந்தான். இந்த அற்புதமான 3 வசனங்களும் நமக்கு சில திருஷ்டாந்தமாக, மாதிரிகளாக, எடுத்துக்காட்டுகளாக படிப்பினையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த உலகத்திலே பிறக்கிற ஒவ்வொரு மனுஷனும் யாரை பார்த்து வளர்கிறான் என்று சொன்னால், 14 ஆண்டுகள் வரைக்கும் குழந்தை பிறந்தது முதல் ஏற்கனவே பாவம் அதில் இருக்கும். அது இல்லாமல் அது பார்த்து தகப்பனிடத்திலும் தாயினிடத்திலும் சுற்றி இருக்கிற இனஜன பந்துக்கள் மத்தியிலே அவர்களோடு கூட தொடர்பு கொள்ளுகிற ஐக்கியமாய் இருக்கிற மக்களுக்கு இருக்கிற அந்த தெய்வீக அந்த குண லட்சணங்கள் மாத்திரமே அவர்களுக்கு அடையாளமாக மாறும். அதைத்தான் 26ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, தன் தகப்பன் வழியிலும், யாருடைய வழியில ஒரு மனிதன் நடக்கிறான் அப்படின்னா, பிறக்கிற நாள்ல இருந்து 14 வயசு வரைக்கும் ஒரு அப்பா அம்மா என்ன பண்றாங்க, சுற்றி இருக்கிற மக்கள் மத்தியிலே வாழ்கிற வாழ்க்கை முறை, இவைகள் தான் ஒரு மனிதனுக்கு அவனுடைய ஆழ்மனதிலே பதிகின்ற பதிவுகளாக இருக்கிறது. இவைகளின் விளைவாகத்தான் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் செயல்படுகிறான் என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த யெரொபெயாம் செய்ததான காரியம் அவன் மகனும் அப்படித்தான் செய்கிறான். அவன் மகனை குறித்து தான் இங்கே நாம் பார்க்கிறோம்.
யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் இரண்டாம் ஆசா, அவன் பேர் ஆசா. இந்த செயல்கள், இந்த பொல்லாத செயல்கள், யார் ஒரு காரியங்களை செய்கிறார்களோ அந்த செயல்களை வைத்துத்தான் அவருடைய வாழ்க்கையை தீர்மானம் நடக்கிறது. ஆனால் இது தேவனுக்கு பிரியமா அப்படின்னு பார்க்கும்போது, இந்த செயல்கள், இந்த பாவங்கள், இந்த பொல்லாப்பான செயல்கள் கர்த்தருக்கு கோபம் உண்டாக்குகின்ற ஒரு செயல்கள் என்று 29 நாம் வாசித்தோம். இது ஒரு பொல்லாப்பான காரியம். நன்மைகளை மாத்திரமே தேவன் விரும்புகிறார், பொல்லாப்பை அவர் விரும்புகிறது இல்லை. தீமையை பார்க்காத சுத்த கண்களை உடையவர், பரிசுத்தமான தேவன், பாவத்திற்கு எதிரியானவர், பாவங்களை பாராத பரிசுத்த கண்களை உடையவர். ஆனால் இன்றைய கிறிஸ்தவம், இன்றைய தேவனை அறிந்து கொள்ளுகிற, கடவுளை தேடுகிற மக்கள் நன்மை செய்கிறோமா, பொல்லாப்பான காரியங்களை செய்கிறோமா, தேவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறோமா, தேவனை கோபப்படுத்தி கொண்டிருக்கிறோமா, சிந்திக்க வேண்டும். இந்த அடையாளங்கள் இந்த வேத பகுதியிலே தேவனை சந்தோஷப்படுத்த, தேவனுக்கு பிரியமானதை செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்திலெல்லாம் தேவன் கோபம் வந்தா அடுத்த நிலையில சொல்றாரு, அவன் ராஜாவான பின் 30 வசனம் பாருங்க, அவன் யெரொபெயாமின் வீட்டார் எல்லாரையும் வெட்டி போட்டான். யெரொபெயாமுக்கு இருந்த சுவாசம் உள்ள ஒன்றையும் அவன் அழிக்காமல் விடவில்லை. அன்புக்குரியவர்களே, இந்த கடவுளுக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது எதிரிகள் அழிக்கப்படுகிறார்கள். நாம் எதிரிகளாக இருக்கிறோமா? ஆனா இந்த பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் எத்தனையோ மடங்கு வித்தியாசங்களை நீங்கள் உணர முடியும். ஒரே ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆண்டவருக்கு கோபம் உண்டானால் அழிவுகள் என்ற நோக்கிலே தான் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் புதிய உடன்படிக்கையில் அன்பின் பிரமாணம், கிறிஸ்துவின் பிரமாணம் நமக்கு காண்பிக்கின்ற சத்தியம் என்னவென்று சொன்னால், ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம். ரோமர் 1ஆம் அதிகாரத்திலே அதை தேவன் பவுல் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் பதிவு செய்திருக்கிறதை இப்பொழுது நாம் வாசிக்கிறேன். சத்தியத்தை 1ஆம் அதிகாரம் 18, 19 பாருங்க. சத்தியத்தை அநியாயத்தினால் அடக்கி வைக்கிற மனுஷனுடைய எல்லா அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்பட்டது. என்ன அது? தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்பட்டது. தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி ஒரு தகப்பனை பிள்ளைகளை பார்த்து வளருகிறார்களோ அதுபோல இந்த பிதாவாகிய தேவனை பார்த்து வளர வேண்டும் என்று சொல்லி தேவன் கோபப்பட்ட காரியம் அவரை குறித்த வெளிப்பாடுகள் மூலமாக தன்னை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்று தானே முடிவு செய்து தானே வெளிப்படுத்தி அறிவிக்கின்ற காரியங்கள் தான் புதிய உடன்படிக்கையிலே.
அதனாலதான் பழைய ஏற்பாட்டை நீங்க வாசிக்கும் போது முக்காடு இருக்கிறது. 2 கொரிந்தியர் 3 அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதிலே முக்காடு இருக்கிறது. மனம் திரும்புதல் கீழ்ப்படிதல் எப்பொழுது உண்டாகிறதோ அப்பொழுது எல்லாம் மாறி போகிறது. இன்னும் பழைய ஏற்பாட்டு வாசிக்கும் பொழுது அதுல முக்காடு இருக்கும், அது குறை இருக்கும், அதுல சில காரியங்கள் ஒத்து போகாது, நமக்கு எல்லாத்தையும் செய்ய முடியாது. அது பிரமாணம் பிரமாணம் என்று சொல்லி நம்மை காவல் பண்ணும். ஆனால் 20வது வசனத்துல பாருங்க, அதை கூட விளக்கம் சொல்றாரு. எப்படி என்றால் காணப்படாதவைகளாகி, என்னங்க அவருடைய கோபம் எப்படிங்க கோபம், அவருடைய கோபம் அப்படின்னா வெளிப்படுத்துறது மட்டுமா? இல்ல, அவருடைய நித்திய வல்லமையும் தெய்வத்துவம் என்பவைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உலகம் உண்டான முதற்கொண்டு உலகம் தெளிவாய் காணப்படும், அல்ல போக்கு சொல்ல இடமில்லை. ரெண்டு தான், divine nature, the eternal power, தேவத்துவம், அது நித்திய வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர வைக்கிற ஒரு நிலைதாங்க தேவ கோபம். ஆகவே அன்புக்குரியவர்களே, நீங்கள் இந்த உலகத்துல எந்த ஒரு பொருளையோ ஒரு மனிதனையோ யாரை எடுத்துக்கொண்டாலும் அதிலே ஒரு தெய்வத்துவம் இருக்கும், அதிலே தெய்வ வல்லமை இருக்கும். நாம் எதை பயன்படுத்துகிறோம்? ஒரு பொருளால் அழிக்கவும் முடியும், ஆக்கவும் முடியும். இன்னொரு வகை அணுக்களை ஆக்கவும் அழிக்கவும் முடியாது. இந்த நியூட்டன் லால பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா சொல்லுவாரு. மறைந்த ஒரு வகையான காரியங்கள் இன்னொரு வகையாக அது வெளிப்படும். தேவத்துவம் எல்லாருக்குள்ளும் இருக்கிறது, இறை தன்மை இருக்கிறது, இறை வல்லமை இருக்கிறது, the eternal power. இதை கொண்டு நாம் மற்றவர்களுக்கு பொல்லாப்பான காரியங்களை நன்மைகளை செய்ய இந்த உலகத்திலே நமக்கு மாதிரிகளாய் வாழ்ந்த இயேசு கிறிஸ்து தான் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். யாரை தூக்கலான்னு பார்த்தாரு. ஆகவே அன்புக்குரியவர்களே, தேவனுடைய சுபாவத்தை புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய தன்மையை அறிந்து கொள்ளுங்கள். அவருடைய கோபம் பழைய ஏற்பாட்டில் எல்லாம் அழிவுகள், அநேகரை மாதிரிகளாக இன்றைக்கு நாம் எச்சரிப்புக்காக நாம் அதை வாசிக்கிறோம். புதிய உடன்படிக்கையிலோ அழிக்க வரவில்லை தேவன், நம்மை வாழ வைக்க வந்தவர். ரட்சிப்படைவதற்கென்றே எவ்வளவு தப்பு பண்ணிட்டேன், எவ்வளவு நாள் நீ வாழ்ந்தல்ல, என்ன சொன்ன, என்ன தேடினியா, என்ன ஜெபம் பண்ணியா, உபவாசம் போட்டியா, இதெல்லாம் கேட்கலங்க ஆண்டவர். 38 வருஷமா பாவம் பண்ணிட்டு படுத்துட்டு இருந்த மனுஷனை போய் தேடி கண்டுபிடிச்சு போய் பெதஸ்தா குளத்தை சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? பில்லி விசுவாசம் மட்டும் தாங்க ஆண்டவர் பார்க்கிறார். தேவன் வெளிப்படுத்துகிற காரியம், நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த தேவத்துவங்களை நாம் பயன்படுத்துவோம், தேவ வல்லமைகளை பயன்படுத்தி நன்மை செய்கிறவர்களாய் மாறுவோம். வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். நம் தேவன் நன்மை செய்கிற தேவன் என்பதை காலவெளியில் நான் பதிவு செய்கிற நம் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரங்களாக தெய்வத்துவங்களை பயன்படுத்துவோம், தெய்வ வல்லமையை பயன்படுத்துவோம். ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்குது. அவனவன் திறமைக்குத்தக்கதாக அவனவனுக்கு தாலந்துகள் கொடுக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து வேத சத்தியங்களை உணருங்கள், வாழ்க்கையில மாற்றங்களை காணுங்கள். ஜெபிக்கலாம்.
நன்மையான ஈவுகளை தேவாதி தேவன் தந்தீர், கீழ்ப்படிந்து அவர் சத்தம் கேட்டு சாட்சியாய் ஜீவிப்பாயா. ஆமாண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிறோம், சத்தங்களை கேட்கிறோம். ஆண்டவரே, கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம், எதிர்த்து நின்றால் பட்டயத்துக்கு இரையாவீர்கள் என்று சொன்ன வசனங்கள் எங்கள் வாழ்க்கைக்கு மிக பிரயோஜனம் உள்ளதாக நீர் எழுதி வைத்திருக்கிறீர். எங்கள் மனதிலே நீர் உம்முடைய ஆலோசனை, உம்முடைய அன்பு, உம்முடைய வல்லமைகள், உம்முடைய ஆண்டவரை இறை தன்மைகள் வெளிப்படட்டும், செயல்களில் வெளிப்படட்டப்பா. விசுவாசிக்கிறது மாத்திரமல்ல, கிரியைகளில் நாங்கள் வாழ்ந்து காண்பிக்க தெய்வங்கள் கிருபை பாராட்ட இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய கரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகட்டும். உடைய வார்த்தையின் வல்லமைகள் அவர்கள் உள்ளான மனுஷனில வல்லமையை பலப்படுத்துவதாக. அவர்கள் போகிற காரியங்கள், தடையான காரியங்கள் எல்லாம் நீக்கி விடுதலையாய் வெற்றி சிறந்தீரே சிலுவையில் அந்த வெற்றி அனுபவிப்பார்களாக என்று நான் பேசுகிறேன். சுகம், பலன், ஆரோக்கியம் ஒவ்வொருவரையும் ஆண்டு கொள்வதாக, ஆளுகை செய்வதாக. பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தெய்வத்தின் வல்லமைகளை ஒவ்வொரு உணர்வார்களாக, அனுபவிப்பார்களாக. நன்மைகள், கிருபைகள், பாக்கியங்கள் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். வாழ்விலே சுடர்களைப் போல பிரகாசியுங்கள். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.